أكبر. الله أكبر. الله.
பள்ளியிலேயே பாங்கு சொல்லும் போது அவர் பாங்கு சொல்றத மாதிரி அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன சொன்னார். பாங்கு சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய ரசூல் மீது ஸலவாத்து சொல்ல சொல்லியிருக்கிறார். இமாம் பாங்கு சொல்லும் போது ஹய்யால ஸலா ஹய்யாலல் ஃபலாண்டு இடங்க வரும்போது லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லான்னு சொல்லணும். பாங்கு சொன்னவரை போல நம்ம திரும்ப சொல்லும் போது நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கிறார். பாங்கு சொன்னதை போல நம்ம திரும்ப சொல்லும் போது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பரிந்துரை சிஃபாத் மறுமை நாளிலே நமக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள் என்று இதை ஒரு வணக்கமாக ஒரு இபாதத்தாக நம்ம என்றைக்காவது பார்த்திருக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. என்றைக்காவது நம்ம பார்த்திருக்கிறோமா? ஒரு நிகழ்ச்சி நடக்குது, ஒரு பயான் மாதிரி நிகழ்ச்சி. நிகழ்ச்சி நடத்தும் போது பேச்சாளர் பாங்கு சொல்லும் போது ஏன் பேச்சை நிறுத்துறாரு? நீங்களும் நானும் பதில் சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி. அந்த நேரத்துல கூட பாருங்க, யாரும் பாங்குக்கு ஒரு ரெஸ்பெக்டே கொடுக்க மாட்டாங்க.